வணக்கம் நேர்களே. TVK தலைவர் விஜய், நடிகர் விஜய் திருச்சியில அவருடைய அரசியல் பயணத்தை தொடங்கியிருக்காரு. ஸோ இது எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், அதை தாண்டி இளைஞர்களுடைய பங்கு இந்த அரசியல்ல எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்றத ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், TVK தலைவர் விஜய் அவர் வந்து திருச்சியில அவருடைய பயணத்தை தொடங்குறாரு. இங்கிருந்து அந்த கேரவன் போனது, இவர் ஃப்ளைட் பிடிச்சி அங்கே போனது எல்லாமே, திருச்சி போனது, அது எல்லாமே வந்து இன்ஸ்டாகிராமில் எல்லா இடத்துலையும் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ இவர் வர்றதுனால என்ன மாற்றம் தமிழ்நாட்டில் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்ன பர்சனாக கேட்குறீங்களா?
ம்
ஒரு கிடுகிடுப்பு இருக்கும். ஒரு இத்தனை நாள் ஸ்க்ரீன்லேயே பார்த்தவரை நேராக பார்த்தவங்கிறதுனால ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கும்.
ம்
ஃபஸ்ட்டு அந்த என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ இருக்கும். ரெண்டாவது என்ன இருக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எலக்டோரலி என்ன இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஆளும் கட்சிக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற ஓட்டு ரெண்டாக பிரியும்.
ம்
ஆல்ரெடி வந்து ஏஐடிஎம்கே அலையன்ஸு ஓரளவு சின்ன பின்னமாயிடுச்சு.
ம்
பிஎம்கே நிலைமை என்னன்னு உங்களுக்கே தெரியும்.
ஆமாம்.
அண்ட் ஏடிஎம்கே 3 குரூப்பாக பிரிஞ்சிருக்கு.
ம்
ஒன்று டிடிவி குரூப்பு, ஒன்று வந்து ஓபிஎஸ் குரூப்பு, ஒன்று வந்து எடப்பாடி குரூப்பு.
ஓபிஎஸ், இபிஎஸ். இப்போ செங்கோட்டையன் வேற தனியாக இருக்காரு.
ஸோ அவர் ஒரு குரூப்பு. அது இதனால் அவர் வந்து கொங்கு மண்டலத்திலே ரொம்ப வீக் ஆகிட்டார், ரைட்டா?
ம்
ஸோ அந்த ரெண்டாவது அணி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ட்ரபுளில் இருக்குது.
ம்
ஓபிஎஸ் வந்து மாண்புமிகு சிஎம்ஐ பார்த்துட்டாரு.
ம்
ஸோ இதில் வந்து ஒரு வீக் ஆப்போசிஷன் இருக்குது. ஒரு ஆப்போசிஷன் யுனைடெடாக இருந்திருந்ததுன்னா மேபி அவருக்கு ஓட்டு சிதறாமல் இருந்திருக்கும். ஆல்ரெடி நீங்கள் வந்து சீமான் இது மாதிரி கட்சிகளுக்கு ஃப்ரிஞ்சு ஓட்டிங்லாம் பார்த்துருக்கீங்க.
ம்
இவருக்கு வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ்குள்ளே இருக்கிறதுல ஒரு 40 வயசு வரைக்கும் இருக்கிற, 40-45 வயசு வரைக்கும் இருக்கிற ஆட்கள் வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
ம்
நீங்கள் யங்ஸ்டர்ஸ்ங்கிறீங்க. 2019 எலெக்ஷனில் சேலம் சீட்டுக்கு முன்னாடி நான் உட்காந்து அந்த அனாலிசிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்
அப்போ என் நண்பர் வந்து சேலமில் கண்டெஸ்ட் பண்ணணும்னு நினச்சார்.
ம்
ஸோ நான் என்ன கண்டுபிடிச்சேன்னா, அப்போவே பிக்கஸ்ட்டு ஓட் பேங்க் வந்து இன் that சீட்டு 35லேருந்து 45 வயசில் இருந்தது.
Okay okay.
நீங்கள் age wise electoral roll divide பண்ணிங்கன்னா, ஸோ 18லேருந்து 35 வயசுங்கிறது அவ்வளோ சிக்னிஃபிகண்ட் போர்ஷன் இருக்காது. 35+ will be bigger than 18 to 35. ஆனால் நீங்கள் இளைஞர்கள் ஓட்டுங்கிறது தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் கம்மி.
நீங்கள் வந்து இதை வந்து 40 சீட்லேயுமே 234 சீட்லேயும் நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட பாப்புலேஷன் வந்து 2.1 கீழே போய் பல வருஷங்கள் ஆகுது. ஆனால் நம்ம பாப்புலேஷன் டிக்ளைன் ஆகுது.
ம்.
ரெண்டாவது, தமிழ்நாட்டை விட்டு நிறைய யூத்து வெளில வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க இந்த எலெக்ஷனுக்காக திரும்பி வருவாங்களாங்கன்னு டவுட்டு. உலகம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் இருக்காங்க, சாஃப்ட்வேர் அது இதுன்னு.
ம். ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது 18லேருந்து 35ங்கிற பாப்புலேஷனே கம்மி. அதில் ஓட்டிங் பர்சன்டேஜ் இன்னும் கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் யங்ஸ்டர், இது வந்து சயின்டிஃபிக்காக நான் வந்து எலக்டோரல் ரோலில் இருக்கிற டேட்டா வச்சு சொல்கிறேன்.
ஓகே.
அதனால் இந்த 18-35 வயசு யங்ஸ்டர் ஓட்டு அவருக்கு போனதுனால தமிழ்நாட்டோட எலெக்ஷன் அவுட்கம் மாறுமானா மாறாது, என்னோட கணக்கு.
ம். ஓகே.
ஒன்லி பேஸ் நீங்கள் யங்ஸ்டருங்கிறதுனாலேயே பாப்புலேஷனில் யங்ஸ்டர்ஸோட ஓட்டு ரொம்ப கம்மி.
ம். ம்.
அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா தமிழ்நாடு வந்து இப்போ ரேப்பிட்லி ஏஜிங் ஸ்டேட்டு.
ம். ஸ்டேட்.
ஸோ உங்களுக்கு 35 to 75 தான் ஜாஸ்தியாக இருப்பாங்களே தவிர 18 to 35 கம்மியாக இருப்பாங்க.
அவங்கெல்லாம் கொஞ்சம் விவரமான க்ரௌட். இவ்வளவு வருஷம் எலெக்ஷன் பார்த்துருக்காங்க.
அப்படின்னு இல்லை. அதில் வந்து என்னென்னா ஆல்ரெடி வந்து ஹார்டன்டு பொசிஷன் இருக்கும்.
ம். ம். நான் இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன்.
நான் இப்போ என் ஓட்டு காங்கிரஸ் கட்சிக்கு தான்.
ம். ம்.
இன்ஃபேக்ட் 2004க்கு முன்னாடி, பிஃபோர் 2004 காங்கிரஸ் எங்கள் சீட்டை நிற்கலைன்னா நான் வந்து இண்டிபெண்ட்டுக்கு தான் போட்டுருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் காங்கிரஸ் திமுக கூட்டணி வந்தப்புறம் தான் நான் வந்து ஓட் ட்ரான்ஸ்ஃபருங்கிறது.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து எந்தெல்லாம் வந்து ஏன்னா ஏடிஎம்கேவோடையும் இல்லாமல் காங்கிரஸ் தனியாக நின்ன பீரியட்லலாம் கூட தோத்தாலும் நான் காங்கிரஸுக்கு தான் போடுவேன்.
ம்.
5000 ஓட்டுனா 5000 ஓட்டில் ஒரு ஓட்டு இருந்தால் இருக்கும்.
ம். ம்.
அது மாதிரி எல்லா பிஜேபிக்குன்னு ஒன்று இருக்குது கூட்டம், காங்கிரஸுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, டிஎம்கேக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, ஏடிஎம்கேக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, தேமுதிகக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, கம்யூனிஸ்ட்டுன்னு ஒரு கூட்டம் இருக்குது. ஸோ அவன்லாம் ஆல்ரெடி ஹார்டண்டாக இருப்பான்.
ம்.
ஒரு சினிமா ஸ்டாருக்காக நான் என் பொசிஷனை காங்கிரஸ்லேருந்து நான் வந்து விஜய்க்கு மாற்றிக்க முடியாது. அது மாதிரி ஒரு கம்யூனிஸ்ட் தோழர் வந்து விஜய்க்கு மாற்ற மாட்டார். ஏடிஎம்கே ரெட்டலைக்கு ஓட்டு போட்டவர் வந்து சிம்பிளே தெரியாத விஜய்க்கு நீங்கள் ஓட்டு போடுவாருன்னு நீங்கள் நினைக்க முடியாது. ஸோ அந்த ஃப்ளோட்டிங் ஓட்டுங்கிறது அந்த 18 35லேருந்து 70 வயசு வரைக்கும் இருக்கிற ஃப்ளோட்டிங் ஓட்டு கம்மி.
ஆ.
18லேருந்து 35 ஓட்டு தான் இவர் நம்பி இருந்தார். அது பர்சன்டேஜ் ஆஃப் டோட்டல் எலெக்ஷன் கம்மி ஒன்று. அதுலேயும் வந்து சிக்னிஃபிகண்ட் போர்ஷன் வந்து அலைன்டு வித் டிஃப்ரெண்ட் பார்ட்டியாக இருக்கும்.
ம்.
ஸோ அதில் ஒரு பாதி ஓட்டு எடுப்பாராக இருக்கும். ஸோ அவரோட பெஸ்ட்டு ஆப்ஷன் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சீட்டை அவர் ஜெயிக்கிறது. அண்ட் தமிழ்நாட்டில் இனிமே அலையன்ஸ் இல்லாமல் ஜெயிக்க முடியாது.
முக்கியமான பாயிண்ட். ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன அந்த ஹார்ட் ஏர்ன்டு ஓட்ஸ் அப்படின்றது வந்து, நான் இப்போ இந்த எலெக்ஷனுக்காக டிவியில் இருந்தப்ப போன இடங்கள்ல நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க, இல்லை யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு போன எலெக்ஷன்லாம் கேட்கும்போது ரெட்டை இலை தான் தெரியுதே தவிர, எம்ஜிஆர் கட்சி தெரியுது, ரெட்டை இலை தெரியுது, உதயசூரியன் தெரியுது, கருணாநிதி கட்சி தெரியுது. இது வந்து 2016 எலெக்ஷனில் அந்த டைமில் சார் கருணாநிதி கட்சிக்கு போடுவேன் அப்படின்னு சொன்னது உண்டு, உதயசூரியனுக்கு போடுவேன். அந்த சிம்பிள் தான் சார் அவங்க மனசில் ஆக்சுவலாக நிற்கிது. சிம்பிளும் தலைவரும் தான் ஆக்சுவலாக நிற்கிறாங்க. பட் அது ஓவர் பீரியட் ஆஃப் டைம் அது எமர்ஜ் ஆகி வந்து மக்களோட மனசில் அவங்க நிற்கிறாங்க அப்படிங்கிறது. இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ், இப்போது தவெக மாநாடு அப்படின்னு நடந்தாலுமே அங்கே யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க over period of time, some 20-30 years from now, இந்த மாதிரி ஒரு பெரிய சக்தியாக அது மாறி நிற்க வாய்ப்பு இருக்கா?
தமிழ்நாட்டில் வந்து சினிமா பல பேர் வந்து சினிமாலேருந்து அரசியலுக்கு வந்து ட்ரை பண்ணாங்க.
ம்.
இதில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது எம்ஜிஆர் மட்டும்தான்.
ம்.
சிவாஜிலாம் ஃபெயிலியர். ஏன் எம்ஜிஆர் சக்ஸஸ்ஃபுல்னா, எம்ஜிஆர் அரசியலில் வரத்துக்கு முன்னாடியே திமுகவில் இருந்தவர். திமுகவுக்கு அவர் ஒரு பிரச்சார பீரங்கி.
ம்.
நீங்கள் வந்து நான் அந்த ஒரு சிம்லா படம் அன்பேவான்னு நினைக்கிறேன், அன்பேவா படத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பும் சேப்பும் கோட்டை போட்டுக்கிட்டு உதயசூரியன்னு ஒரு பாட்டு பாடுவார்.
ம். ம்.
ஸோ அவர் திமுகவுக்கும் அண்ணாக்கும் ஒரு பிரச்சார பீரங்கியாக இருந்தவர். பாலிடிக்ஸில் ரொம்ப நாள் இன்வால்வ்டாக இருந்தவர். திமுக மினிஸ்ட்ரியில் மினிஸ்டராக இருந்தவர். அதனால் அவருக்கு அரசியல் சுலபமாக வந்தது.
ம்.
ஜெயலலிதா ஒரு வேக்யூமை ஃபில் பண்ணாங்க.
ம்.
ஒரு கட்சி டாப் இல்லை, அந்த டாப்பை போய் இவங்க ஃபில் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து சினிமா தான் வந்து என்டர்டெயின்மெண்ட். எம்ஜிஆர் காலத்தில் டிவியே கிடையாது.
ம்.
ஸோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுனா சினிமா தான், சினிமா தியேட்டர் தான்.
ஆ.
பை the time Vijayakanth வரச்சியே video கேசட்லாம் வந்துருச்சு. நீங்கள் Vijayakanth was not as successful as MGR.
ஆமாம்,
கடைசியில் அவர் அவர் சீட்டே தோத்தார். ஸோ விஜய் வந்து his coming at a time when social media is powerful.
Exactly sir. அதுதான் அங்க ஒரு பெரிய மைனஸா அது நிக்குமோ?
ஆமாம், ஒரு ஹீரோக்காக இனிமேல் எந்த ஹீரோ படமும் ஓடுறது கிடையாது. ஸோ ஒரு ஹீரோக்காக ஓட்டு போடுவான்னா முடியாது. ஏன்னா 24 மணி நேரமும் அவன் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான்.
ம்.
ஸோ யாருக்கு ஓட்டு போடுவான்னு தெரியாது. ஒரு significant portion of the vote between 18 to 35 விஜய்க்கு போகுமா இருக்கும்.
சிக்னிஃபிகண்ட் ஓட்ஸ் அவ்வளோதான்.
அவ்வளோதான். அதுவும் 18 to 35 or 18 to 45.
ம்.
But that will not be enough to topple the election. அதுலேயும் யார் போடுவாங்கன்னா, எப்படியும் நம்ம வந்து ஏடிஎம்கேல விரக்தியானவங்க, திமுக போட ரெடியாக இல்லாதவங்க போடுவாங்க.
ஆ.
இது ஒன்று. ரெண்டாவது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, அரசாங்கம் தான் ஏதோ ஒரு ஆல் பவர்ஃபுல் எல்லாம் தெரிஞ்ச சக்தியாக நீங்கள்லாம் நினைக்கிறீங்க.
ம்.
அது மாதிரி கிடையாது. அரசாங்கம் தான் என்ன வேலை, நான் எப்படி வரி கலெக்ட் பண்ணுவேன், அந்த வரியை நான் எப்படி செலவு பண்ணுவேன், இதுதான் அரசாங்கம்.
ம். ம். ம்.
அப்புறம் சட்ட ஒழுங்கை எப்படி பாதுகாப்பேன்,
ம்.
இதுதான் அரசாங்கம். அரசாங்கமுக்கு ஸ்பெஷல் பவர்ஸ்லாம் வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு பியூரோக்ராட்டுக்கு டைரக்ஷன் கொடுக்கறதுக்காக 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் ஒரு சூப்பர்வைசிங் பாடி போடுறது தான் அரசாங்கம். ஆனால் இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, நம்மளை ஒரு வெஸ்ட்மினிஸ்டர் சிஸ்டமில் கொண்டு வந்தாங்க.
ம்.
அங்கங்கே எம்எல்ஏ நிற்பான், அந்த எம்எல்ஏ ஜெயிச்சு ஒரு சீஃப் மினிஸ்டர் ஓட்டு போடுவாங்க.
எஸ்.
இப்போ என்ன பண்ணிட்டோன்னா, சீஃப் மினிஸ்டர் யாருன்னு சொல்லி அந்த ஃபேஸை வச்சு தான் நீங்கள் எலெக்ஷனே நிற்கிறீங்க.
Okay.
So Vijay is trying the same thing. But விஜய்க்கு அவ்வளோ ஸ்கில்லு இருக்கான்னு டெஸ்ட் பண்ணுவாங்க. Maybe he will get an opportunity 2 elections from now. But இந்த எலெக்ஷனில் தனியாக அவர் நின்று அவரால் ஜெயிக்க முடியும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஜெயிக்கிறது விஷயம் இல்லை சார். தனியா நின்று ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறதே.
அதெல்லாம் காணாமல் போயிடுவேன்.
ஓகே.
நீ வந்து ஃபஸ்ட்டு அவர் சீட்டை அவர் ஜெயிச்சே ஆகணும்.
ம்.
அவர் சீட்டை அவர் ஜெயிச்சு அவர் அசம்பிளிக்கு போகணும்.
ம்.
ரெண்டாவது, எலெக்ஷனுங்கிறது நிறைய பணம் செலவாகும். இவரை நம்பி நிறைய ஃபேன்ஸு, பணக்காரன் யாரெல்லாம் டிஎம்கேல சீட்டு கிடைக்காதவன்னா அந்த கட்சியில் போய் நிற்க ட்ரை பண்ணுவான்.
ம்.
ஸோ பணம் வந்து அந்த ஃபேன்ஸ் தான் செலவு பண்ண போகிறாங்க, விஜய் செலவு பண்ண போகிறதில்ல. அந்த செலவு பண்ணதுக்கு அவனுக்கு ரிட்டர்ன் வரலன்னா அடுத்த வாட்டி அவன் ஏன் வருவான்? எலெக்ஷனுக்கு வரமாட்டான்,
எலெக்ஷனுக்கு வர மாட்டாங்க, சப்போர்ட்டும் போயிடும்.
சப்போர்ட்டும் போயிடும்.
பட் அப்போ கிடைச்ச அந்த ஒரு ஃபேமை வச்சு அவங்க அடுத்த கட்சிக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
அது எனக்கு தெரியாது. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, 234 சீட்டில் அவர் ஒரு சீட்டை நிற்கிறாரா, இல்லை 2 சீட்டில் நிற்கிறாரா, 3 சீட்டில் நிற்கிறாரான்னு தெரியாது.
If at all. ம். ம். ஓகே.
மற்ற எல்லா சீட்டும் தோற்றுரும்.
Okay sir, fine. So விஜயுடைய அந்த அரசியல் பயணத்துல முக்கியமான அந்த திருச்சியிலிருந்து அவருடைய அந்த பயணத்தை தொடங்கும்.
திரும்பி நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, youngster as a percentage of population கம்மி.
ம். ம்.
நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபேமிலி பிளானிங் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அவருக்கு இப்போ 18லேருந்து 40 வரைக்கும் தான் மெயின் ஃபாலோயிங்.
ம்.
அதில் ஒரு போர்ஷன் அவனுக்கு ஓட்டு போடுவாங்க அவருக்கு.
Okay okay sir. So Vijay வந்து அவருடைய அரசியல் பயணத்துல முக்கியமான அந்த திருச்சியிலிருந்து அவருடைய அந்த பயணத்தை தொடங்குறாரு. ஸோ இது எந்த மாதிரியான ஒரு சேஞ்சஸை அரசியல் களத்துல தமிழ்நாட்டில் கொண்டு வரும் அப்படின்றது குறித்து ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும்.
இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.